வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்க முதல்வர் ஸ்டாலின் அமெரிக்கா சென்றுள்ளார். அவர் வெளிநாட்டிற்கு சென்றுள்ள நிலையில் கோடிக்கணக்கில் முதலீடுகள் தமிழ்நாட்டை நோக்கி வந்துவிடும் என்பதைப் போல இணையதளத்தில் உடன்பிறப்புகள் கொண்டாடி வருகின்றனர். மேலும் முதல்வர் ஸ்டாலினை வரவேற்க அமெரிக்க அதிபர் மற்றும் அமைச்சர்கள் காத்திருப்பதைப் போல உடன்பிறப்புகள் மகிழ்ச்சி கனவில் மிதந்தனர். ஆனால் அதற்கு மாறாக அவர்களுடைய கனவில் மண்ணை அள்ளிப் போடுவதைப் போல சம்பவம் நடந்துள்ளது. அமெரிக்கா சென்றுள்ள முதல்வரை வரவேற்க தமிழ்நாட்டிலிருந்து சென்றுள்ள தொழில்துறை அமைச்சர் ராஜா மட்டுமே காத்திருந்து சந்தித்தார். உடன்பிறப்புகள் கனவு கண்டதைப் போல யாரும் அங்கு வரவில்லை. இதைப் பார்த்த பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கும் போதே தொழில்துறை அமைச்சர் ராஜா முதல்வரை பார்த்து வரவேற்பதற்கான பூங்கொத்தை கொடுத்து இருக்கலாம், இதற்காக அமெரிக்கா சென்றுதான் கொடுக்க வேண்டுமா என்று கேள்வியை எழுப்பி இணையதளத்தில் கிண்டல் செய்து வருகின்றனர். இதைப் பார்த்த திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த உடன்பிறப்புகள் மிகுந்த சோகத்துடன் தலையில் இடிவிழுந்ததைப் போல கவலையுடன் இணையதளத்தில் போராடி வருகின்றனர். உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் அரசு ஊழியர்கள் ஊழலில் ஈடுபடுவதை தடுக்கும் விதமாக அனைவரும் தங்களது அசையும் மற்றும் அசையா சொத்து விவரங்களை அறிவிக்க வேண்டுமென உத்தரவிட்டிருந்தார். உத்தரப்பிரதேசத்தில் 17 லட்சத்திற்கும் அதிகமான அரசாங்க ஊழியர்கள் இருக்கின்றனர். அவர்கள் அனைவரும் அரசினுடைய இணையதளத்திற்குச் சென்று தங்களுடைய சொத்து விவரங்களை அறிவிக்க வேண்டும். இவ்வாறு முதல்வர் யோகி ஆதித்யநாத் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தார். அந்த அறிவிப்பின்படி கடந்த ஆண்டு டிசம்பர் மாதத்திற்குள் அரசாங்க ஊழியர்கள் சொத்து விவரங்களை தாக்கல் செய்ய வேண்டுமென உத்தரவு போட்டிருந்தார். ஆனால் டிசம்பர் மாதத்திற்குள் பெரும்பாலானவர்கள் சொத்து விவரங்களை தாக்கல் செய்யவில்லை. இதையடுத்து காலக்கெடு ஜூலை வரை நீட்டிக்கப்பட்டது. அப்படியிருந்தும் இதுவரை வெறும் 26% அரசாங்க ஊழியர்கள் மட்டுமே தங்களது சொத்து விவரங்களை அறிவித்துள்ளனர். இன்னும் 10 லட்சத்திற்கும் அதிகமான அரசாங்க ஊழியர்கள் தங்களது சொத்து விவரங்களை தாக்கல் செய்யவில்லை. அரசு பலமுறை காலக்கெடுவை நீட்டித்தும் அரசாங்க ஊழியர்கள் தங்களது சொத்து விவரங்களை தாக்கல் செய்யாத காரணத்தால் இப்போது பிறப்பித்துள்ள உத்தரவு இறுதியான உத்தரவாக பார்க்கப்படுகிறது. இத்தகைய முடிவை எடுத்துள்ள யோகி ஆதித்யநாத்தின் செயலை உத்தரப்பிரதேச மக்கள் கொண்டாடி வருகின்றனர். மேலும் மாநில தலைமைச் செயலாளர் இது தொடர்பாக பிறப்பித்துள்ள உத்தரவில் ஆகஸ்ட் கடைசி தேதிக்குள் அரசாங்க ஊழியர்கள் தங்களது சொத்து விவரங்களை தெரிவிக்கவில்லையெனில் அவர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்திற்கான சம்பளம் வழங்கப்படாது என கூறியுள்ளார். மேலும் இதுகுறித்து மாநில அமைச்சர் ஆசாத் அன்சாரி கூறுகையில், முதல்வர் யோகி ஆதித்யநாத் தலைமையில் இருக்கும் அரசாங்கம் ஊழல் விவகாரத்தில் எந்த வகையிலும் சமரசம் செய்து கொள்ளாது. யோகி ஆதித்யநாத் நேர்மையான நிர்வாகத்தை மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற கொள்கையை கடைபிடித்து வருவதாக கூறினார்.